இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, குமரி மாவட்டம் பூத்துறை மீனவ கிராமத்தில் வெறிநாய் கடித்ததில் 50 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். பச்சிலம் குழந்தை உட்பட 50க்கும் மேற்பட்டோரை விரட்டி விரட்டி கடித்த வெறிநாய். வெறிநாய் கடித்து காயமடைந்தவர்களுக்கு மருத்துவமனையில் சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருகிறது. வெறிநாய்க்கு அஞ்சி வீடுகளை விட்டு வெளியேற முடியாமல் அச்சத்தில் உறைந்துள்ள பூத்துறை மீனவ மக்கள். கன்னியாகுமரி மாவட்டம் பூத்துறை மீனவ கிராமத்தில் வெறிநாய் கடித்ததில் 50 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். பச்சிலம் குழந்தை உட்பட 50 பேருக்கு வெறிநாய் கடித்து தற்போது மருத்துவமனையில் சிகிச்சையானது வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் அருள்குமார் வழங்க கேட்கலாம். அருள்குமார், வணக்கம், விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். அதாவது குமரி மாவட்டம் தூத்தூர் ஊராட்சிக்குட்பட்ட பகுதியான பூத்துறை மீனவ கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தை சுற்றி ஏராளமான வெறி நாய்கள் சுற்றி வருகின்றன. இந்த நாய்கள் சாலைகள் நடந்து செல்லும் போது பொதுமக்கள் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளை அவ்வப்போது விரட்டி சென்று கடிக்க முயல்வதும் கடிப்பதும் வாடிக்கையாக நடந்து வருகிறது. மேலும் வாகனங்களில் செல்லும் நபர்களை வெறி நாய்கள் விரட்டி செல்லும் போது வாகனங்களில் இருந்து தவறி விழுந்து காயம் ஏற்படும் நிலைகளும் இருந்து வரும் நிலையில் இன்று காலை முதல் ஒரு வெறி நாய் ஒன்று பூத்துறை பகுதியை சுற்றியுள்ள குடியிருப்புகளில் வசிக்கும் மக்கள் வீடுகளில் புகுந்தும் சாலையில் நடந்து செல்லும் போது விரட்டி விரட்டி கடித்து காயப்படுத்தியுள்ளது. இதில் பச்சிலம் குழந்தை உட்பட 50க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்ட நிலையில் பலத்த காயமடைந்தவர்கள் வரிசையாக தூத்தூர் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு படையெடுத்த நிலையில் அங்கு அவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு ஆம்புலன்ஸ் மூலம் குளித்துறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இதில் முதற்கட்டமாக பச்சிளம் குழந்தை உட்பட 8 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் காயமடைந்தவர்கள், லேசான காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் சென்று சிகிச்சை பெற்றுவிட்டு வீடு திரும்பி இருக்கிறார்கள். அந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பொதுமக்களை அச்சுறுத்தலாக சுற்றித் திரியும் அந்த வெறிநாய்களை பிடித்து மக்களின் அச்சத்தை போக்கப்பட வேண்டும் என்ற பொதுமக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். பொதுவாக அந்த பகுதிகளில் தெருநாய் தொல்லை அதிகமாக இருந்து வந்தது. தற்போது இங்கு வெறிநாய் தொல்லை அதிகரித்திருப்பது பொதுமக்களை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அருள்குமார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.